நான் மனதார போனேன் thiruchendur murugan போய் சரியான தரிசனம், இந்த கோயில் போனேன் சரியான தரிசனம், எப்படி பார்த்தேன்னு தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம கடவுளை பார்த்தோம், கடவுள் நம்மளை பார்த்தாரா? 48 நாள் விரதம் இருக்கிறது வந்து மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முதல்ல 48 நாள்னால் என்னன்னு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களில் பல பேர் பார்த்துக்கலாம். சாமி கும்பிட்டு இருக்கும்போதே ஆரத்தி எடுக்கும்போதோ டக்குன்னு ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா எந்திரத்தின் மேல் உட்காந்து மந்திரம் சொல்கிறது. எந்திரம்னா என்னதுங்க? 48 நாளில் வந்து 41 நாள் இதை கடைப்பிடிச்சிட்டு கடைசி 7 நாட்கள் முருகப்பெருமானை வணங்கிட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், குடும்ப சுபிக்ஷம் கிடைக்கும். வேலையில் வந்து எனக்கு ரெப்புடேஷனே கிடைக்க மாட்டேங்குது, குலதெய்வ அருள் கிடைக்கணும் அப்படின்னும் போது பிடிச்சிக்கிறோமா முருகப்பெருமானை? இந்த விரதம் இருந்து முருகனை வணங்கும் போது முருகனின் அருளால் நம்ம போய் கடவுளை பார்க்கறதில்ல, முருகன் நம்மக்கிட்ட வருவாரா? ஜெய் ஸ்ரீராம். aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நிறைய பேர் எல்லாருமே கோயில் போகிறோம், எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிடிச்ச கடவுள் இருப்பார். இதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இப்போது அடுத்த மாதம் வரப்போகிற விஷயம் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது வருது இல்லையா? அப்போது நம்ம யாரை பார்க்கலாம்? முருகப்பெருமானை பற்றி நம்ம இன்றைக்கு பேச போகிறோம், சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை அப்படிங்கிற கருப்பை நிறையும் அப்படின்ற ஒரு பழமொழியும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் கைகூடும் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த சூரசம்ஹாரம் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம போகும்போது என்ன பண்ணிட்டு போவோம்? விரதம் இருப்போம், கால்நடையாக போகிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த விரதம் இருக்கிறது வந்து பல முறைகள் இருக்குது. விரதம் பல நாட்கள் இருக்குது. ஒருத்தர் பார்த்திங்கன்னா 7 நாள் விரதம் இருப்பாங்க, ஒருத்தர் 9 நாள் விரதம் இருப்பாங்க, ஒருத்தர் பார்த்திங்கன்னா 21 நாள், 27 நாள், 48 நாள் அப்படிங்கும்போது ஒரு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி விரதம் இருப்பாங்க. அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? இந்த விரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் பூரணம்னு ஒரு விஷயம் இருக்குது. பூரணம் அப்படின்னாலே முழுமை அப்படின்ட்டு இருக்குது. அப்போ முழுமை அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா 48 நாள் விரதம் அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லலாம், சரிங்களா? குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கந்த சஷ்டி, சஷ்டி திதி, சஷ்டின்னும் போது சஷ்டி திதி, அதாவது ஒரு ஒரு அமாவாசையிலேருந்து 6வது திதியும், வளர்பிறை சந்திரன். அப்போது 6வது திதி சஷ்டியாக வரும் அன்றைக்கி. அதே மாதிரி தேய்பிறை சந்திரன், பௌர்ணமிலேருந்து தேய்பிறை சந்திரன் வரும்போது தேய்பிறை சஷ்டி அப்படின்ற மாதிரி வரும். இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் வரும். ஐப்பசி மாதம் பாருங்கள், சூரியன் கரெக்டாக பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் நீச்சமாவார். சூரியன் அப்படின்னும் போது யார்? அரசர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கோமா? கரெக்டு. அந்த சூரியன் நீச்சமாகி தன்னுடைய ஒளியை குறைத்து பவர் கம்மியாக இருக்கும்போது சந்திரனாகிய பார்வதி தேவி சூரியனிடன் ஐக்கியமாகும்போது அவங்கள என்ன ஆகிடுவாங்க? கரெக்டாக அமாவாசை வந்துடும். அந்த ஐப்பசி மாதம் வர அமாவாசை. அப்போது தாய் தந்தை பார்வதியும் சிவனும் ஒன்றா இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒளி கிரகங்களான சூரிய சந்திரன் இரண்டு பேரும் ஒளி இழந்து இருக்காங்க. அந்த அமாவாசையிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 6வது திதியே சஷ்டி அப்படின்னு வரும். அந்த சஷ்டி ஐப்பசி மாதம் வர 6வது திதி சஷ்டி, அதுவே கந்த சஷ்டி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். குறிப்பாக அந்த நாளில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அசுரனை சூரபத்மனை வதம் செய்த நாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? எப்படி வதம் பண்ணார்? பார்வதி தந்தையிடம் ஐக்கியமாயிருக்காங்க. அப்போது தன்னுடைய சக்தி அனைத்தையும் திரட்டி வேல், முருகப்பெருமானுடைய ஸ்பெஷல் என்னது? அவருடைய ஆயுதமே பார்த்திங்கன்னா வேல் இல்லைங்களா? வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா சொல்கிறோமா? ஓகே. அந்த வேலை சூரபத்மனை வதம் செய்வதற்காக தன்னுடைய சக்தியை அனைத்தையும் திரட்டி வேல் அவருக்கு ஆயுதமாக கொடுக்குறாங்க. அந்த வேலை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு? சூரனை வதம் செய்கிறார் சஷ்டி அன்று, கந்த சஷ்டி அன்று. சரிங்களா? ஐப்பசி மாதம். ஓகே, இந்த நாளுக்கும் ஓகே இது நடந்துச்சு. இந்த நாளுக்கும் நம்ம விரதம் இருக்கிறதுக்கும் அந்த நாளில் போயிட்டு மெயினாக எங்கே போவோம்? திருச்செந்தூர் போகிறோம் இல்லைங்களா? திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வழிபட போகிறோம். எதுக்காக போகிறோம்? ஓகே, இதுக்கு முன்னாடி விரதம் இருந்து போகிறோம். எத்தனை நாள் விரதம் இருந்து போகணும்? எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, அவங்களுடைய உடல் எப்படி நலம் பொறுத்து 48 நாள் விரதம் இருக்கிறது வந்து மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முதல்ல 48 நாள்னால் என்னன்றது ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். 12 ராசி 1, 9 நவக்கிரகங்கள், 12 9 அப்படின்னு எடுக்கும்போது 21, 27 நட்சத்திரங்கள். அப்போது 21 27 பார்த்தீங்கன்னா கரெக்டாக 48 வந்துடும். அப்போது சந்திரன் ஆரம்பத்தில் அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து முழுசாக ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த 48 நாள் அப்படின்றது கனெக்ட் பண்ணி வந்துடும். சரிங்களா? எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிடும். அப்போ எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும்போது எல்லா சக்திகளும் 12 ராசிக்கு உண்டான சக்தி, 9 நவகிரகங்களுக்கு உண்டான சக்தி, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான சக்தியையும் நம்ம உடலுக்கு தரும் அப்படிங்கிறது இந்த 48 நாள். ஓகே, இந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு நன்மை நமக்கு விளையும் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது தெய்வம் அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டோம். சிவபெருமான், பார்வதி, பார்வதியுடைய சக்தியான திருவேல் அது ஒன்று பார்த்துட்டோம். முருகப்பெருமான் பார்த்துட்டோம். சூரனை வதம் செய்கிறார். இந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணும்? ஆன்மீகம், கோவில், பிரார்த்தனை, வேண்டுதல் நிறைவேறுதல், நம்மளுடைய சக்தியை பெருக்கிக் கொள்ள. ஏன்னா முருகன்னாலே சக்தி, பவர், வீரம் இல்லைங்களா? துணிச்சல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உடலின் சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இந்த 48 நாள் நம்ம விரதம்னு ஒரு விஷயம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த உடல் எப்படின்றது இயங்கிறதுக்காக அந்த, அதாவது முருகன் அப்படின்னாலே சித்தர்களின் தலைவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகன் அப்படின்னாலே ஆறு முகன் சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஆறு முகன்னாலே பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து உதித்த 6 தீப்பொறியே உருவாகி அந்த 6 பேரும் ஒன்றா ஆக்கப்பட்டது தான் முருகர், திருமுருகர். திரு என்றால் ஆத்மா. இந்த விரதம் இருக்கும்போது என்ன தெரியுமாங்க நடக்குது? கோவில், ஆன்மீகம், விரதம், இந்த மாதிரி ஒரு இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க, மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்ட்டு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போது மணின்னா ஆன்மீகம், மந்திரம் அப்படின்னா என்னது? மந்திரம்னா மந்திரம்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று நம்ம கொஞ்சம் பிரித்து பார்க்கலாமா இதை? மண் திறன் ஆகும். மண் என்றால் நான் வாழும் இந்த மண், மண் என்றால் என்னுடைய மனம், திறன் ஆகும். எப்போ? ஔஷதம் என்று ஒன்றை எடுத்துக்கொள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஔஷதம் அப்படின்னும் போதே மருத்துவம், மருத்துவத்தின் தலைவன் முருகப்பெருமான். அப்போது ஔஷதம்னும் போது மருந்து சாப்பிட்றது மட்டும் ஔஷதம் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்க கெட்ட டெட் செல்ஸை எரித்து பேர்ன் பண்ணுறதும் ஔஷதம் தான். ஔஷதத்திலேயே மிகப்பெரிய ஔஷதம் விரதம் இருப்பது. ஏன்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேர்ன் பண்ணி நல்ல செல்ஸ். அப்போ டெட் செல்ஸ்ன்றது அரக்கன்னு எடுத்துக்கலாமா? நல்ல செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது தேவர்னு எடுத்துக்கலாமா? அப்போது அரக்கனை அழித்து தேவர்களை நல்ல செல்ஸை வாழ வைக்கிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிட்டு முருகனை வணங்குறோம். எங்கே போயிட்டு? திருச்செந்தூர் போயிட்டு வணங்குறோம். அந்த முருகனை வணங்கும் போது 2 விஷயம் இருக்குங்க. நிறைய பேர் நான் மனதார போனேன் திருச்செந்தூர் முருகன் போய் சரியான தரிசனம், இந்த கோயில் போனேன் சரியான தரிசனம், எப்படி பார்த்தேன் தெரியுமா? அரை மணி நேரம் பார்த்தேன், 1 மணி நேரம் பார்த்தேன், 10 நிமிஷம் அங்கேயே உட்காந்து கண்ணார பார்த்தேன்னு சொல்கிறோம். நிறைய பேர் சொல்லுவோம், எல்லோரும் நீங்களும் சொல்லுவீங்க, எனக்கு அந்த அனுபவம் நிறைய இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம கடவுளை பார்த்தோம், கடவுள் நம்மளை பார்த்தாரா? கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களில் பல பேர் பார்த்துக்கலாம். சாமி கும்பிட்டு இருக்கும்போதே ஆரத்தி எடுக்கும்போதோ டக்குன்னு ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா அவர் கையிலேருந்தோ தலையிலேருந்தோ கழுத்தில் போட்ட மாலையிலேருந்தோ ஒரு பூவோ 2 பூவோ உதிர்ந்து இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க.
1000 பேர் நிற்பாங்க, 5 பேர் பார்த்துருப்பாங்க. கடவுள் பார்த்தாரா? பார்த்தாரு. அவர் கையிலேருந்து அந்த தலையிலையோ கையிலையோ இங்கேருந்து பூ உதிருது பார்த்தீங்களா, அதுதாங்க கடவுள் பார்த்ததோடைய அந்த நிமித்தம், சிம்டம்ஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான். இது ஆத்மபூர்வமாக இறைவா முருகா நீயே கதி அப்படின்ட்டு மிகப்பெரிய வேண்டுதலே என்ன தெரியுமா? வேண்டுதலும் சரி, பிரார்த்தனையும் சரி, சரணாகதின்னு சொல்லுவாங்க. சரணாகதி, நீயே கதி, எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, எல்லாம் நீயேன்னு போகும்போது அவன் பார்த்துக்குவாங்க, எங்கள் அப்பா முருகன் பார்த்துக்குவாங்க. இப்போது இந்த விரதம் சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த 48 நாள் விரதத்துலேயே பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா கடைசி 7 நாட்கள். எதனால் கடைசி 7 நாட்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது அமாவாசையிலிருந்து 6வது திதி தான் சஷ்டி திதி இல்லைங்களா? அப்போது அமாவாசைக்கு முதல் நாள்லேருந்து கணக்கெடுத்துக்கலாம். அன்றையிலிருந்து கடுமையான விரதம். இப்போ வந்து 48 நாள் பார்த்திங்கன்னா முதல் நாள் காலையில் எழுந்திக்கிறோம், குளிக்கிறோம், முருகனை வணங்குறோம். மெயினாக வந்து இந்த மந்திரம்னாலே என்னது? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இதை பார்த்தீங்கன்னா எந்திரத்தின் மேல் உட்காந்து மந்திரம் சொல்கிறது. எந்திரம்னா என்னதுங்க? என் திறனாகமே எந்திரம், என் திறனாகும் அப்படின்றதே எந்திரம். ஆறுமுக சக்கரம், அந்த சக்கரம் அருமுகன்னா முருகன், ஆறுமுக சக்கரம் கோலம் போட்டு அதில் உட்காந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி விரதம் இருக்கிறதுன்னும் போது இந்த வேக வச்ச பொருள், ஒரு ஹெவியான பொருள், இதெல்லாம் சாப்பிடாம அந்த வயரை முடிஞ்ச வரைக்கும் பசிக்க வைக்கணுங்க. முதல்ல சாதாரணமாக ஒரு விஷயம் பெரியவங்க சொல்லுவாங்க, பசித்த பிறகு சாப்பிட உட்காரு, பசிச்சு இருக்கும்போதே எந்திரிச்சிரு, இதுதான் சரியான உணவு முறைன்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நம்மால் என்ன பண்ணுவோம், தொண்டை வரைக்கும் மூக்கில் வழிகிற வரைக்கும் சாப்பிடுவோம், அது செரிமானம் ஆகிறதுக்கு இடம் இருக்காது இல்லையா? அதனால் சாப்பிடும் போதே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காலியாக வைங்க, அப்போ டைஜஷன் நல்லாயிருக்கும், உடலும் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதையே வந்து விரதமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் நாவும் தூய்மை அடையும். அப்போது ஒரு நீராகாரம், அப்படி இல்லைனா வந்து ஜூஸ் குடிக்கிறது, எதனா பழங்கள் சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து இந்த 48 நாளில் வந்து 41 நாள் இதை கடைப்பிடிச்சிட்டு கடைசி 7 நாட்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜூஸ் குடிக்கிறது இதெல்லாம் வந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும், அதாவது சூரியன் அஸ்தமனம் வரைக்கும், சூரியன் அஸ்தமனம் வரார் இல்லையா, அது வரைக்கும் இந்த எதுவுமே சாப்பிடாம அந்த 7 நாள் இருந்து உடலை தூய்மையாக்குவது. உடலை தூய்மையாக்கணும் போது உடல்னா என்னங்க தெரியுமா? இன்னொரு விஷயம், அர்த்தநாரீஸ்வரன் சொல்லியிருக்காங்க சிவபார்வதியை. உடலை தூய்மையாக்குவது, உடல் என்னும் சக்தி, பார்வதி வந்துட்டாங்களா, ஆத்மா என்னும் சிவன். அப்போது உருவம் இல்லாத அருவமானவன் சிவன், ஆத்மா. உருவமுள்ள சக்தி, சக்தி என்ற உடல் இல்லையேல் சிவன் என்ற ஆத்மா இருக்க முடியாது.
சிவன் இல்லையே சக்தி இல்லை. உடல் இருந்தாலும் உயிர் இல்லைன்னா இருக்க முடியாது. இதே சக்தி சிவன். இப்போ ரெண்டுத்தையுமே இருந்தாலும் ஆற்றல்னு ஒன்று வேணும். அது தாங்க முருகப்பெருமான். வந்துட்டாரா அவர்? நம்ம அவர். அப்போது அந்த முருகப்பெருமானை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த 7 நாள் ஒரு நல்ல ஒரு கடைசி 7 நாள்ன்றது விரதம் இருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா பால் பழம் சாப்பிட்றது இருந்து கால்நடையாக முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தூரம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரம்னாச்சும் கால்நடையாக செல்லும்போது என்னாகும், காலில் உள்ள அதாவது உடம்பில் உள்ள பெருநரம்பு ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிவபெருமான் சிலையை பார்த்தீங்கன்னா இடது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மானை வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கீழே கரெக்டாக ரெண்டு விரலில் அந்த குழம்பு கீழே அந்த பெரு நரம்பை பிடிச்சிருப்பார். துள்ளி குதிச்சு ஓடுற மானாக இருந்தாலும் அந்த பெருநரம்பை பிடிக்கும்போது அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம நடைப்பயணமாக போகும்போது உடம்பில் உள்ள அனைத்து சக்கரங்களும் அனைத்து விதமான ஆற்றல்களும் அந்த பெருநரம்பை விரதம் இருந்து பெருநரம்பை ஆக்டிவேட் பண்ணி முருகப்பெருமானை வணங்கிட்டு வரும்போது அனைத்து அருளும் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், குடும்ப சுபிக்ஷம் கிடைக்கும். வேலையில் வந்து எனக்கு ரெப்புடேஷனே கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய மேலதிகாரிகிட்ட சரியான ஒரு பாராட்டுதல் கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, குடும்பம் சிதறி கிடக்குது, பிரிந்த குடும்பம் ஒன்றா சேரணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், குலதெய்வ அருள் கிடைக்கணும் அப்படின்னும் போது பிடிச்சிக்கிறோமா முருகப்பெருமானை? அவன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? முருகப்பெருமானின் வேல் எப்படி எந்த வடிவில் இருக்கும்? கூரான ஆயுதம். முருகப்பெருமான்னா கூரான ஆயுதம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போது வேல் எந்த வடிவில் இருக்குன்னு தெரியுமா? நம்மளுடைய ஆத்மாவே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பைன் நெட் வடிவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பைன் நெட்னும் போது வேல் வடிவில் உள்ளது. அந்த வேலில் இந்த விரதம் இருந்து முருகனை வணங்கும் போது முருகனின் அருளால் நம்ம போய் கடவுளை பார்க்கறதில்ல, முருகன் நம்மக்கிட்ட வருவாரா? சத்தியமாக வருவாங்க. எழுதி சொல்கிறேங்க. ஆத்ம ரீதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி விரதம் இருந்து சென்று முருகனை வழிபடுவோம். கண்டிப்பாக நாமும் நம்மளுடைய சரௌண்டிங்ஸ், குடும்பம், சூழல் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த உரையை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.